அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்களை பாதுகாத்தல். அபூ ஃபர்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா என்ற தொழுகைக்கு முன் உறங்குவதையும் இஷா என்ற தொழுகைக்கு பின் பேசுவதையும் வெறுப்பவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு எட்டு என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் தொழுகின்ற ஒரு தொழுகை, அந்த தொழுகையை தொழுகுவதற்கு முன்பாக உறங்க வேண்டாம் என்றும், அந்த தொழுகையை முடித்துவிட்டால் அதற்கு பின்பாக வீணான பேச்சுக்களை பேச வேண்டாம், உறங்கச் சென்று விட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. இரவு நேரங்களில் நல்ல தூக்கம் இருக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நாள்தோறும் நாம் செய்கின்ற பணிகளினால் கண்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு தவிர்க்கப்படும். காரணம், தூக்கம்தான் கண்களுக்கு ஓய்வு தரக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. நன்றாக உறங்கினால் கண்கள் ஈரப்பதத்துடன் அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்கும். எனவே நல்ல தூக்கம் கண்கள் வறட்சி அடைவதிலே இருந்து பாதுகாக்கும் என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. சூரியனிலே இருந்து வெளிவருகின்ற புற ஊதா கதிர்களில் ஏற்படுகின்ற தாக்கம் கண்களில் எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாதவாறு பாதுகாப்பான கண்ணாடிகளை அணிய வேண்டும். இப்படி கண்ணாடி அணிவதன் மூலமாக கண் புரைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நம்மை தற்காத்து கொள்ளலாம் என்றும் அந்த ஆய்வின் அறிக்கை தெளிவுபடுத்துகிறது.
மனித உடல் உறுப்புகளில் மூளைக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கும் உறுப்பாகத்தான் கண் அமையப்பெற்றுள்ளது. தொண்ணூறு சதவீதம் தகவல்கள் கண்கள் வழியே மூளைக்கு கடத்தப்படுகிறது. ஆனால் நம்மில் பலர் கண்கள் பற்றி உண்டான ஆரோக்கியம் குறித்து பெரும்பாலும் கவலை இல்லாமல் இருப்பது வருத்தமளிக்கக்கூடியது. கண்களில் பாதிப்புகள் ஏதேனும் ஏற்பட்ட பிறகு அதிலே இருந்து மீள்வதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. புத்தகங்களை படித்து கொண்டிருக்கின்ற போது இடையிடையே கண் இமைகளை இமைத்தல் பயிற்சி செய்தால் கண்களுக்கு சற்று ஓய்வு கிடைக்கும். தலைவலி, கண் எரிச்சல், சோம்பல் இல்லாமல் உற்சாகமாக படிக்கவும் முடியும். கண்களை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக அதற்கு உரிய சிகிச்சை எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இதன் மூலம் நம்முடைய கண்களுடைய பார்வை திறனை பாதுகாக்க முடியும். கண் பார்வை இழப்பு ஏற்படாமல் தவிர்க்க இரவு தூங்குவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பே தொலைக்காட்சி, கைபேசி, கணினி போன்றவற்றை தவிர்க்க பழக வேண்டும். அதிகரித்து வருகின்ற மாசு தூசிகளினால் கண்கள் பாதிப்படையாமல் தவிர்க்க வெளியில் சென்று வந்தவுடன் சுத்தமான நீரினால் கண்களை கழுவ வேண்டும் என்று கண்ணுடைய பராமரிப்பு குறித்து உண்டான செய்திகள் இப்படி நமக்கு அறிவுறுத்துகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய கண் பார்வை திறனை பாதுகாப்புள்ளதாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.